17 வருஷத்துக்கு அப்புறம் விஜய் பார்க்குறீங்க, எப்படி இருந்துச்சு?
செம்ம என்ஜாய்மெண்ட்டு. நான் வந்ததே அந்த சத்தியமூர்த்தி ஐபிஎஸ் அவரை பார்க்கறக்காண்டி தான்.
Super super.
Birthday Vijay நான் 2026ல் முதலமைச்சர் வந்து பிறந்தநாள் கொண்டாடணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
படத்துல சரியான ட்விஸ்ட்.
கில்லி படம் ரிலீஸ் ஆகல. என்ன படம்?
நம்ம சின்ன பிள்ளையில பார்த்துருக்கோம்ல, இப்போ புதுசாக பார்க்குற மாதிரி வயசாயிடுச்சு, நல்லா பார்க்குற மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம், நல்லா பார்க்கலாம். நீங்கள் மட்டும் தானடா?
நாளைக்கு
நாளைக்கு விஜய் பிறந்த நாள் வருது.
நம்ம தான்.
யார்
ரொம்ப சூப்பராக இருந்துச்சுண்ணா. எல்லா ரீரிலீஸ்க்கும் வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி கில்லிக்கு வந்தோம், இப்போ போக்கிரியும் வந்துட்டோம். நாளைக்கு துப்பாக்கி போகலான்னு பிளான் இருக்குது. படம் சூப்பராக இருந்துச்சு. என்ன சேனல்ண்ணா?
மதுரை தோழன்.
அப்படியா?
ஆமாம்.
இப்போ நீங்கள் விஜய் ஃபேனா?
ஆ, விஜய் ஃபேன் தான். விஜய் ஃபேன் தான்.
என்ஜாய் பண்ணீங்களா ப்ரோ?
சூப்பராக இருந்துச்சு.
டான்ஸ் ஆடினாங்களா? கில்லி மாதிரி கொண்டாடினாங்க.
இல்லை, கில்லி மாதிரி இல்லை, இது தனி வைப் தான். அது கில்லி மாதிரி இருக்காது, ஆனால் தனி வைப்பாக இருந்துச்சு.
பிரிண்ட் எல்லாம் எப்படி இருந்தது படம்?
பிரிண்ட் 4K நல்லா பிரிண்டாக தான் கொடுத்தது.
பிரிண்ட் நல்லா இருக்கு. சரி.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சு.
விஜய் டான்ஸு. 17 வருஷத்துக்கு அப்புறம் விஜய் பார்க்குறீங்க, எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு படம். எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்காரு.
கில்லி மாதிரி வைப்பு கிடச்சிச்சா அதில்?
தரமா இருக்கு ப்ரோ படம்.
Okay bro. படம் எப்படி இருந்துச்சு?
சத்தியமூர்த்தி ஐபிஎஸ்
ஹாப்பி பர்த்டே விஜயண்ணா. படம் நல்லா இருக்கு ப்ரோ. படம் நல்லா இருந்துச்சு, செம்ம செம்மையாக இருக்கு.
17 வருஷத்துக்கு அப்புறம் விஜய் பார்க்குறீங்க, எப்படி இருந்துச்சு?
செம்ம என்ஜாய்மெண்ட்டு. நான் வந்ததே அந்த சத்தியமூர்த்தி ஐபிஎஸ் அவரை பார்க்கறக்காண்டி தான்.
Super super.
Birthday Vijay நான் 2026ல் முதலமைச்சர் வந்து பிறந்தநாள் கொண்டாடணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
Okay okay, super super.
படத்துல சரியான ட்விஸ்ட்.
ம்.
எப்படி ப்ரோ இருந்துச்சு?
பழைய படம் தான் ஏற்கனவே.
பழைய படம் தான். இந்த சவுண்ட் அப்கிரேட் பண்ணிருக்காங்க, டால்பி அட்மாஸ். முதல்ல வந்து டிடிஎஸ் சொல்லி வந்துச்சு, இப்போ டால்பி அட்மாஸ் இல்ல. அந்த எஃபெக்ட் எப்படி இருந்துச்சு?
எஃபெக்ட் நல்லா தான் இருந்துச்சு. நான் உண்மையிலே இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த படத்தை.
அப்படியா?
ஆமா, நல்லா இருந்துச்சு.
அப்படியா?
டிவியில் நான் பார்க்க மாட்டேன் இந்த படத்தை.
ஏன் சன் டிவில படம் ஓகே, அப்படியா?
நான் அஜித் ஃபேன். ஆமாம், செம்ம என்ஜாய், செம்ம தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு.
ஆனா எப்ப என்ஜாய் பண்ணீங்களா இல்லையா? ஃபர்ஸ்ட் டைம் பாத்திருக்கீங்களா? ஓகே ஓகே
பாட்டு எப்படி பார்ப்பேன். இந்த வட்டம் அசின் காட்டி நல்லா வந்து பார்த்தேன்.
ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணீங்க.
செம்ம என்ஜாய், செம்ம வைப்பு படம். கில்லி என்னது கில்லியோட செம்ம வைப்பு இந்த படம். ஓகே.
வாங்க, எப்படி இருந்துச்சு படம்? ஏற்கனவே சன் டிவில பல தடவை தேய்ச்ச படம். ஆனா வந்து இது
இல்லை, இது வந்து பழைய படம் மாதிரியே இல்லை, புதுசாக ஒரு விஜய் படம் ரிலீஸ் பண்ணி பார்த்த மாதிரி இருக்கு. அந்த பழைய இதே இல்லை, குவாலிட்டியெல்லாம் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. சவுண்டு மியூசிக்லாம் கிளப்பிட்டாங்க. பாட்டெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. பாட்டு கேட்கறதுக்கு அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. மாம்பழமா மாம்பழம் பாட்டெல்லாம் வந்து அந்த அவ்வளோ பயங்கர சரௌண்டிங்கு.
சரௌண்ட் பயங்கரமா இருக்கு இந்த படத்துல.
என்னை அந்த காலத்துக்கே கொண்டு போயிடுச்சு. முதல்ல சினிப்பிரியாவில் இந்த படம் பார்த்தேன். அப்போ தான் நான் சினிப்பிரியாவில் டிக்கெட் வாங்கி போய் உட்காந்து எப்படி பார்த்தனோ அதே ஃபீலிங்கு இப்போ வந்திருக்கு. உண்மையிலேயே நல்லா இருக்கு. ஆனால் உள்ளே வரும்போது ஆமாம் ஆட்டம் போகிற மாதிரி இருக்கு.
கில்லி மாதிரி எல்லாரும் ஆட்டம் போடுற மாதிரி இருக்கு படம்.
ஆனால் பயங்கரமாக ஆட்டம் போடலாம். இந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குது.
ஆட்டம் போட்டாங்களா?
கில்லியில் வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன் குவாலிட்டி கம்மியாக இருந்துச்சு. இது வந்து ஸ்க்ரீன் குவாலிட்டியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஓகே,
படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நான் உள்ளே வரும்போது நீ போக்கிரியா போக்கிரியானாங்க. படம் பார்த்ததுக்கப்புறம் நான் போக்கிரி ஆகிட்டேன்.
படம் எப்படி போச்சு?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு.
சவுண்ட் சிஸ்டம் எப்படி லேட்டஸ்ட் சவுண்ட் சிஸ்டம்ல எப்படி இருந்துச்சு படம் பார்க்க?
நல்லா தான் இருந்துச்சு.
என்ன எதுக்காண்டி இருந்தீங்க இப்போ இந்த படத்துல என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிருந்தீங்க? இது இந்த சீன் நல்லா இருக்கும், இல்ல இந்த பாட்டு நல்லா இருக்கும், எதுக்காண்டி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி
40 வாட்டி பார்த்தாச்சு ப்ரோ, மறுபடியும்
இருந்துச்சு.
இது ரொம்ப பிடிச்சிருக்கு. வடிவேல் சாரோட காமெடி, அசின் மேமோட இதெல்லாம் பார்க்கும்போது, திரும்ப பார்க்கும்போது
எல்லாமே பிடிச்சிருக்குது. இன்னும் படம் பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. தேட்டரில் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அந்த ஒரு வாட்டி அந்த பாட்டு நல்லா சொல்லுங்க.
நான் ஒரு தடவை முடிவு பண்ணுறேன், என் பேச்சு நானே கேட்க மாட்டேன்.
நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சு நானே இல்லை. தளபதி
உங்களுக்கு இருக்கா?
இருக்கும்டா, எல்லாருக்கும். ஓகே, அவர் பர்த்டே நாளைக்கு ஒரு விஷ் பண்ணலாமா?
ஹாப்பி பர்த்டே தளபதி மட்டும் பண்ணுங்க.
Happy birthday Thalapathy. Thank you.
வேண்டிதான்.
எனக்கு தெரிஞ்ச அவர் எனக்கு பிடிச்சது.
மொக்கலையா?
ஸோ அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் அவர் பழைய மாதிரி இப்போ நடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பாடி சோடா என்கிட்ட ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இப்போ வரைக்கும்.
Okay okay sir. So நாளைக்கு ஒரு பர்த்டே ஒரு விஷ் கொடுத்துடலாமா?
ஹாப்பி பர்த்டே தளபதி.
மிஸ் பண்ணுவேன்.
ஓ, ஹாப்பி.
வணக்கம் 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 மக்களே. நீங்க நம்ம போக்கிரி படத்தோட ரீரிலீஸுக்கு தான் வந்திருக்கோம். படம் எப்படி இருக்குன்னு மக்கள் சொல்லிட்டாங்க. உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.